அண்ணாமலையாருக்கு அரோகரா. அருணாச்சலேஸ்வராய நமகா. குரு வாழ்க, குருவே துணை. அன்பே சிவம். வாழ்க வளமுடன். அனைவருக்கும் வணக்கம். இந்த உலகில் நாம் உடலோடு வாழும் வரை உடல் ஆரோக்கியம் மிகவும் முக்கியம். இந்த தேகம் ஆரோக்கியமாக இருந்தால் மட்டும்தான் உடலுக்குள்ள இருக்கிற மனம் ஆரோக்கியமாக இருக்கும். உடலுக்கும் மனதிற்கும் பிணக்கில்லாமல் இருந்தால்தான் உள்ளிருக்கும் உயிர் ஆனந்தமாக இருக்கும். உடலுக்கும் மனதிற்கும் பிணக்கு இருந்தால், உடலில் நோய் இருந்தால் ஆத்மா ஆனந்தமாக இருக்காது. அப்போ ஆத்மாவும் ஆனந்தமாக இருக்கணும், மனதும் ஆனந்தமாக இருக்கணும், உடலும் ஆனந்தமாக இருக்கணும். இந்த மூணும் ஆனந்தமாக இருக்கணும்னா முதல்ல எது ஆனந்தமாக இருக்கணும்? உடல் ஆரோக்கியமாக இருந்தால் தான் ஆனந்தமாக இருக்கும். நோய் இல்லாமல் இருப்பது தான் குறைவற்ற செல்வம் சொல்றது. இதுதான் நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். அந்த நோயற்ற வாழ்வு எப்படி இருக்குன்னா, வாதம், பித்தம், கபம் சம நேர்கோட்டில் இருந்தால் மட்டும்தான் இது யோகத்தினால முடியும், சுவாச பயிற்சியினால் பிராணாயாமத்தால் முடியும், மூலிகைகளால் முடியும், ஔஷதத்தினால் பட்டினி கெடுப்பதனால் முடியும். இந்த நான்கு விஷயத்தால முடியும்னு நம்ம முன்னோர்கள் சொல்லி வச்சிருக்காங்க, சித்தர்கள் சொல்லி வச்சிருக்காங்க. இதை கடைப்பிடிங்க. கண்டிப்பாக உடல் ஆரோக்கியம் மிக மிக முக்கியம். உடல் ஆரோக்கியம் வேணும் என்பவர்கள் நம்ம ஆசிரமத்துக்கு வரலாம். யோகா அருமையாக கற்றுத்தரேன், தியானம் கற்றுத்தரேன், சித்தர்கள் கண்ட சில பயிற்சிகளை வாசி யோகத்திலிருந்து அனைத்து விஷயங்களும் கற்றுத்தர மிக விரைவில் வகுப்பு ஆரம்பிக்க போகிறேன். அதில் வந்து கலந்து உங்களை ஆரோக்கியமாக்கி ஆனந்தமாக வாழ வைக்கிறதுக்கு நான் தயாராகிவிட்டேன். இது வரைக்கும் நான் கற்றுக்கின்ற நானே அனுபவிச்சுன்னு வந்தேன். இனி அப்படி இருக்க மாட்டேன். 4 பேருக்கு கற்றுத்தந்து அவங்களையும் ஆனந்தமயமாக்கணுன்றது என்னோட இந்த முயற்சி. கண்டிப்பாக ஆரம்பிப்பேன், வகுப்புகள் ஆரம்பிப்பேன். அதில் வந்து கலந்துக்கோங்க. கண்டிப்பாக ஆரோக்கியமாக ஆனந்தமாக இருப்பீங்க. நன்றி. வாழ்க வளமுடன்.